ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் உள்ள ஒரே செய்தித்தாள் இந்த தமிழக செய்திகள் என்னும் செய்தித்தாள். இந்த மாதத்திற்கான செய்தித்தாள் வெளியாக உள்ளது. கல்லூரிகளில் பயிலும் பத்து தமிழ் மாணவர்களுக்கு இலவசமாக நம்மளுடைய செய்தித்தாளை வழங்க உள்ளோம். அதாவது ஒரு ஆண்டிற்கான சப்ஸ்கிரிப்ஷன். ஒரு ஆண்டு முழுக்க மாதம் மாதம் அந்த பத்து கல்லூரி மாணவர்கள் வீட்டிற்கு இலவசமாக செய்தித்தாள் வழங்கப்படும். இதை பற்றி இந்த விழத்தில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்திற்கான செய்தித்தாள், இதில் உள்ள ஒரு சில முக்கியமான செய்திகளை பார்த்துருவோம். மக்களின் வாட்ஸ்அப் தகவல்களை எட்டி பார்க்க நினைக்கும் இந்திய அரசு. இந்த செய்தியில் என் டு என் என்கிரிப்ஷன்னா என்னதுன்றதை தெளிவாக சொல்லியிருப்போம். இந்த செய்தி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ சமீப காலத்தில் இந்த பிராமண பெண் சுசித்ராவால் ஒரு சில கான்ட்ரவர்சிகள் வந்துச்சு. சினிமாவில் இருக்கிற பல முக்கிய புள்ளிகளும் கேவாக இருக்காங்க, ஒழுக்கங்கெட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி கொஞ்ச நாள் பரபரப்பை உண்டாக்குனாங்க. இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அதுக்கப்புறம் இந்த எல்ஜிபிடினா என்ன அப்படின்றத தெள்ளந்தெளிவாக இந்த மாதத்திற்கான செய்தித்தாளில் சொல்லியிருப்போம். இந்த ஆளும் வர்க்கமான பிண்டாரிகள் எல்ஜிபிடியை வைத்து நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்றத தெளிவாக இதில் நம்ம சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிண்டாரிகளின் கட்டுக்கதைகளும் தமிழர்களின் உண்மையான ஆன்மீகம் அப்படின்னு ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கட்டுரையில் நம் தமிழ் கடவுள் சிவனை பற்றியும் குண்டலினி ரகசியங்களை பற்றியும் சிவன் அருந்திய விஷம் அப்படின்னா என்னதுன்றதையும் முக்கியமாக பேசப்பட்டிருக்கும். செய்தித்தாளை வாங்கக்கூடிய அனைவருமே இந்த கட்டுரையை மறக்காமல் படிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்சன் கார்ட்டூன் இருக்குல்ல, அதை பற்றி கூட தெளிவாக போட்டிருப்போம். இந்த பிண்டாரிகள் கார்ட்டூன்கள் மூலமாக எப்படி முன்னறிவிக்கிறாங்கன்றதையும் இந்த இடத்துல பேசியிருப்போம். இது போன்ற பல முக்கியமான செய்திகளுமே இந்த மாதத்திற்கான செய்தித்தாளில் உள்ளது. அதனால் இந்த மாதத்திற்கான செய்தித்தாளை தமிழர்கள் அனைவரும் வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே பலருமே நம்ம செய்தித்தாளை வாங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. தமிழ் தேசியத்திற்கான முதல் செய்தித்தாள் மாதம் மாதம் மக்களிடம் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. இந்த செய்தித்தாளை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த எண்களை தொடர்பு கொள்ளுங்க. மாதம் மாதம் வீடு தேடி செய்தித்தாள் வந்துடும். அதுக்கப்புறம் மிக முக்கியமான அறிவிப்பு என்னதுன்னா, ஐந்தாம் தமிழர் சங்கம் பத்து கல்லூரி மாணவர்களுக்கு இந்த செய்தித்தாளை ஒரு ஆண்டிற்கு இலவசமாக தரப்போம். தமிழ் குடிகளில் பிறந்த கல்லூரி மாணவர்கள் யாராக இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். திரையில் காட்டப்பட்ட இந்த எண்ணிற்கு உங்களுடைய விவரங்களை அனுப்புங்க. முதல்ல அனுப்புகிற பத்து தமிழ் மாணவர்களுக்கு ஒரு ஆண்டிற்கான செய்தித்தாள் இலவசம். இதே நம்ம செய்கிறோன்னா ஐந்தாம் தமிழர் சங்கம் மாணவர்கள் மத்தியில் பேசும் பொருளாக ஆயிட்டிருக்கு. பல மாணவர்களுமே நம்ம சங்கத்தை தொடர்பு கொண்டு அவங்களுடைய சந்தேகங்களை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சங்கத்தில் வந்து இணைய ஆரம்பிச்சிருக்காங்க.
அதனால கல்லூரி மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒரு சிறிய முன்னெடுப்பாக பத்து கல்லூரி மாணவர்களுக்கு இலவசமாக நம்ம செய்தித்தாள் தரவிருக்கிறோம். மேலும் பல முன்னெடுப்புகளை பின்வரும் காலங்களில் நம்ம செய்ய இருக்கிறோம். தமிழ் தேசியத்திற்கான இந்த செய்தித்தாளை தயாரிப்பதற்கு ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் ஆகுது. ஒரு சிலர் நான் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன்னு சொல்லி முன் வந்திருக்கீங்க. இந்த மாதத்திற்கான செலவு நான் பார்த்துக்கிறேன், அடுத்த மாதத்திற்கான செலவுக்கு நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் முன் வந்திருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சென்ற மாதம் பார்த்தீங்கன்னா சுரேஷ் என்பவர் செய்தித்தாள் தயாரிப்பதற்கு நன்கொடையாக பதினோராயிரம் ரூபாய் கொடுத்திருக்கார். இந்த தருணத்தில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்று வேற யாரும் தர விரும்புனீங்கன்னா திரையில காட்டப்பட்ட இந்த அக்கௌண்ட் நம்பருக்கோ அல்லது இந்த ஜிபே நம்பருக்கோ பணம் செலுத்தலாம். அது மட்டும் இல்லை, அவங்கவுங்க ஊர்களில் உள்ள பொது நூலகத்திலையும் நம்மளுடைய செய்தித்தாளை வைக்கலாம். ஏற்கனவே நம்ம சங்க உறுப்பினர் கணேஷ் என்பவர் அவருடைய ஊரில் இதை செய்ய ஆரம்பிச்சிருக்கார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பொது நூலகத்தில் இந்த செய்தித்தாளை வச்சிருக்காரு பாருங்க. பலருமே வந்து படிச்சுட்டு போகிறாங்க. இது மாதிரியும் செய்யலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்த கடைகள் இருந்தால் அந்த கடைகள்லையுமே இந்த செய்தித்தாளை வைக்கலாம். வெளிநாட்டில் வாழும் தமிழர்களுக்கு இந்த செய்தித்தாளை பிடிஎஃப் வடிவத்தில் வழங்க இருக்கிறோம். அதனால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் இந்த பிடிஎஃப் வடிவத்தை பெறுவதற்கு திரையில் காட்டப்பட்டுள்ள இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும். விழிப்புணர்வு, அரசியல் புரிதல் இது எல்லாமே மக்களுக்கு வந்துருச்சுனாலே அரசியல் மாற்றம் நிச்சயம் ஏற்படும். மக்களுக்கு விரைவாக விழிப்புணர்வு தருவதற்கான ஒரு மிக முக்கிய முன்னெடுப்பு தான் இந்த செய்தித்தாள். அதனால் அனைவருமே இந்த செய்தித்தாளை வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.